ஸ்ரீராமர் தான் வந்த செயல் முடிஞ்சதும் தன் கூட இருந்தவங்களை வைகுண்டத்துக்கு தன் கூடவே கூப்பிட்டாரு. எல்லாரும் ராமர் கூட போனாங்க. ஆனால் அனுமனுக்கு ராமர் கூட வைகுண்டம் போக விருப்பம் இல்லை. தான் பூலோகத்திலேயே இருக்க விரும்புகிறதாகவும் ராமருடன் இருந்த அழகிய காலங்களை நினச்சி ஆனந்தமாக இருக்க விரும்புகிறதாகவும் ராம மந்திரத்தை சொல்லிக்கிட்டே பூமியில் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுறதா ஸ்ரீராமர்கிட்ட அனுமன் சொல்லிடுறாரு. ராமபிரானும் அனுமன் கேட்டதை ஏற்றுக்கிட்டு ஆஞ்சநேயரை சிரஞ்சீவியாக இருக்க ஆசீர்வதிச்சு மகேந்திரகிரிக்கு போய் தவம் இருக்க சொன்னார். அனுமனோட தவத்துக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வராமல் இருக்கிறக்காக ஆஞ்சநேய, கயக்ரீவ, நரசிம்ம, கருட ஆதிவராக மூர்த்திகளோட திருமுகங்களையும் அவங்களுடைய சக்திகளையும் அனுமனுக்கு ராமபிரான் கொடுத்து அடுத்து வர்ற பிறவியில் நீ தான் பிரம்மான்னு சொல்லி ஆசீர்வதிச்சார். கலியுகம் முடிஞ்சு அடுத்து வரப்போகிற யுகத்தில் ஆஞ்சநேயர் தான் பிரம்மா. அதற்காக அனுமான் தன்னை பக்குவப்படுத்தி தவத்தில் இருக்கிற இடம்தான் மகேந்திரகிரி. நன்றி.